Hello friends, welcome back Firewithrp channel. நம்ம சேனலில் இன்னைக்கு என்ன பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி தை அமாவாசை நாளானது வருதுங்க. இந்த தை அமாவாசைக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் அவங்க வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்கள் கண்டிப்பா இந்த காலகட்டத்தில் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில இன்னைக்கு எந்த ராசி நேயர்களுக்கு பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, கும்பம் ராசி நேயர்களுக்கு இந்த தை அமாவாசைக்கு பிறகு என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது, இதனால கும்பராசி நேயர்களுக்கு என்ன விதமான பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். ஸோ கும்பராசி நேயர்கள் எந்த நட்சத்திரத்துல பிறந்திருந்தாலும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து பயனடைங்க. அதுக்கு முன்னாடி இந்த தை அமாவாசை அப்படின்னா என்ன, இந்த தை அமாவாசையில முன்னோர் வழிபாடு எதற்காக செய்கிறோம், இந்த நாளில் எதற்காக தர்ப்பணம் கொடுக்கிறோம், அதே போல இந்த அமாவாசையில எந்த நேரத்தில் விரதம் இருக்கணும் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காம ப்ரெஸ் பண்ணுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதனால கும்பராசி நேயர்கள் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸும் பார்க்கும்போது மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. பொதுவாகவே அமாவாசை அப்படின்னு சொல்லும்போது இந்த நாளுக்கு அதிக முக்கியத்துவம் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதுவும் இந்த தை அமாவாசைக்கு பல்வேறு விதமான சிறப்புகள் நிறைந்திருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அமாவாசைகளில் மிக முக்கியமான அமாவாசையாக இந்த தை அமாவாசை இருக்கிறது. அதாவது இந்த நாளில் முன்னோர் வழிபாட்டிற்கு மிகவும் ஒரு ஏற்ற நாளாக அமையலாம். அதே போல இந்த தை அமாவாசை சிவ வழிபாட்டிற்கு ஏற்ற ஒரு நாளாகவும் இருக்கிறது. இந்த அமாவாசை அப்படின்னு சொல்லும்போது இந்த நாளில் முன்னோர்களை வழிபடுவதற்குரிய சிறப்பான நாளை அமாவாசை அப்படின்னு சொல்றோங்க. அதாவது அமாவாசை என்பது முன்னோர்கள் ஒன்று சேர்ந்து பூமிக்கு வரக்கூடிய இந்த நாளை குறிப்பிடுவதை அமாவாசை அப்படின்னு சொல்லப்படுது. மாதத்தின் மத்தியில் வரக்கூடிய திதியாக இந்த அமாவாசை இருக்கிறது. தமிழ் மாதங்களில் பத்தாவது மாதமாக வரக்கூடிய தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை மிக மிக முக்கியமானதாக சொல்லலாம். முன்னோர்களின் ஆசையை பெறுவதற்கு இந்த நாளில் இந்த மாதிரி விஷயங்களை கண்டிப்பா சொல்லலாம். அதாவது பித்ரு தோஷம் நீங்கி ஆரோக்கியம், செல்வம், வெற்றி, மகிழ்ச்சி, அமைதி இது அனைத்துமே கிடைப்பதற்கு வழிபட வேண்டிய சிறப்பான நாளாக இந்த தை அமாவாசை இருக்கிறது. அதே போல இந்த தை அமாவாசையில விரதம் எந்த மாதிரி முறையில இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாதந்தோறும் அமாவாசை திதி வந்தாலும் தை, ஆடி மற்றும் புரட்டாசி மாதங்களில் வரக்கூடிய மூன்று அமாவாசை மிக மிக முக்கியமானதாக சொல்லலாம். மற்ற அமாவாசைகளில் விரதம் இருந்து கடைபிடிக்க தவறி இருந்தாலும் இன்று மூன்று மாதங்களில் நீங்க இந்த அமாவாசை விரதத்தை கண்டிப்பா மேற்கொள்ளலாம். அதனால பார்த்தீங்கன்னா முன்னோர்களுடைய மனம் மகிழ்ந்து அவங்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு பரிபூரணமா கிடைக்கலாம். இதனால உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பித்ரு தோஷம், பித்ரு சாபம் அனைத்துமே நீங்கி மனமகிழ்ந்து வாழலாம். இந்த அமாவாசையில முன்னோர் வழிபாடுக்கு எதற்காக தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவர் இறந்த பிறகு இந்த மாதிரி விஷயங்களை நம்ம செய்யும்போது அவங்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு இதனால கிடைக்கலாம். அதனால இந்த மாதிரி அமாவாசை நாள்களில் நம்மளுடைய முன்னோர்களுக்கு பசி தாகம் தீரணும் அப்படின்னு நினைத்தீங்கன்னா அவர்களுக்கு எள்ளும் தண்ணீரும் கண்டிப்பா நீங்க கொடுக்கலாம். இந்த மாதிரி நீங்க முன்னோர் வழிபாடு செய்யறதுனால நம்மளுடைய முன்னோர்கள் மனம் மகிழ்ந்து அவங்களுடைய சந்ததிகளை வாழ்த்து செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு இதனால கிடைக்கலாம். அதே போல அமாவாசைகளில் செய்யக்கூடிய முக்கியமான மூன்று விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தை அமாவாசையில மொத்தம் மூன்று விதங்களில் முன்னோர் வழிபாடு செய்யலாம். அதாவது தர்ப்பணம், திலா ஹோமம், பிண்ட தர்ப்பணம் இந்த மாதிரி முறைகளில் செய்யலாம். உங்களால் எந்த மாதிரி முறையில செய்யப்படுதோ அந்த மாதிரி வகையில நீங்க கண்டிப்பா முன்னோர் வழிபாடு இருக்கலாம். இந்த தை அமாவாசை எந்த நேரத்தில் தோன்றி எந்த நேரத்தில் முடிவடைகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் அமாவாசையாக இந்த தை அமாவாசை இருக்கிறது. ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன்கிழமை அன்று இந்த அமாவாசை நாளானது வருதுங்க. அதாவது எந்த நேரத்துல இந்த அமாவாசை தேதி துவங்குகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி இரவு எட்டு பத்து மணிக்கு துவங்கி ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு ஏழு புள்ளி இருபத்தி ஒரு மணி வரை அமாவாசை திதி இருக்கிறது. அதனால இந்த நாளில் நீங்க எந்த நேரத்துல தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதன்கிழமை அன்று காலை ஏழரை டு ஒன்பது பார்த்தீங்கன்னா யமகண்ட நேரமாக இருக்கிறது. அதே போல பகலில் பன்னெண்டு டு ஒன்று பார்த்தீங்கன்னா ராகு காலமாக இருக்கிறது. அதனால இந்த நேரங்களை தவிர்த்து நீங்க முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அமாவாசை அப்படின்னா என்னென்ற தகவலை முழுமையா பார்த்து தெரிந்திருப்பீங்க. அதே போல இந்த தை அமாவாசைக்கு பிறகு கும்பம் ராசி நேயர்களுக்கு என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். கும்பராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உறவினர் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை காணப்படும். முன்னேற்றத்திற்கான வழிவகைகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பிறக்கலாம். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு ஏற்படும். பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடிய ஒரு வாய்ப்பும் உங்களுக்கு கிடைக்கலாம். சிலருக்கு பார்த்தீங்கன்னா பிள்ளைகள் மூலம் புதிய ஆடை ஆபரண சேர்க்கைக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். சிலருக்கு புது வீடு வாகனக்கூடிய ஒரு யோகம் கிடைக்கலாம். இந்த காலகட்டத்தில் கும்பராசி நேயர்களுக்கு வாகனம் வாங்கணும் அப்படின்னு ஆசை இருந்தால் கண்டிப்பா நீங்க இந்த காலகட்டத்தில் அந்த ஆசையை நிறைவேற்றி கொள்ளலாம். நவீன ரக மின்சார மின்னணு சாதனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கலாம். பிள்ளைகள் வழியில் பெருமைப்பட தக்க செய்திகள் உங்களுக்கு சேரலாம். திருமண முயற்சிகள் ஏதாவது செய்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் அந்த விஷயம் சாதகமான பலனை உங்களுக்கு கொடுக்கலாம். மகளுக்கு நல்ல இடத்தில் வரன் உங்களுக்கு அமையலாம்.
ஆனாலும் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் அவ்வப்போது சிறு சிறு சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்களாம். இந்த தை அமாவாசைக்கு பிறகு உறவினர்களால் குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏற்படலாம். அதனால உறவினர்களிடம் பேசும்போது நீங்க கொஞ்சம் பொறுமையை கடைபிடிப்பது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. குடும்ப விஷயங்களில் அவர்களுடைய தலையீட்டை அனுமதிக்கவே கூடாது. இதனால உங்க குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நீங்க கண்டிப்பா தவிர்க்கலாம். கும்பராசி நேயர்கள் இந்த காலகட்டத்தில் வாகனத்தில் செல்லும்போது அதிக கவனத்துடன் செயல்படணும். நண்பர்கள் மூலம் முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கலாம். அதே போல அலுவலகத்தில் செல்லக்கூடிய கும்பராசி நேயர்களுக்கு வேலை சுமை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகரிக்கலாம். சிலருக்கு பதவி மாற்றமும் இடமாற்றமும் ஏற்படும். அலுவலகத்தில் உங்களுடைய உயர் அதிகாரிகளிடம் பேசும்போது பொறுமையை கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. சக ஊழியர்களிடம் போதுமான ஒத்துழைப்பை நீங்க எதிர்பார்க்கவே முடியாது அப்படின்னு சொல்லலாம். தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய கும்பம் ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் லாபம் நீங்க எதிர்பார்த்ததை விட குறைவாகவே இருக்கலாம். மறைமுக எதிரிகளால் பிரச்சனைகள் ஏற்படும். வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் எதுவுமே இந்த காலகட்டத்தில் நீங்க செய்யாம இருப்பது உங்களுக்கு நல்லதுங்க. இந்த தை அமாவாசைக்கு பிறகு ஓரளவுக்கு நன்மைகளை நீங்க இந்த விஷயத்தில் எதிர்பார்க்கலாம். அதே போல கும்ப ராசியில குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகளுக்கு இந்த தை அமாவாசைக்கு பிறகு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு பொன்னான காலகட்டமா கண்டிப்பா இருக்கலாம். உறவினர்களுடன் இணக்கமான சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தெரியலாம். குடும்ப உறுப்பினர்கள் உங்களுடைய ஆலோசனைகளுக்கு மதிப்பு தரக்கூடிய ஒரு நேரமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்க போகுது. அதே போல அலுவலகத்துக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு இந்த தை அமாவாசைக்கு பிறகு நீங்க எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த காலகட்டம் முழுவதுமே பெண்களுக்கு ஒரு சிறப்பான அமோகமான காலகட்டமாக கண்டிப்பா இருக்கலாம். அதனால ஏதாவது ஆசைகள் கனவுகள் இருந்தால் கூட இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தகுந்தாற்போல் நீங்க பயன்படுத்தி கொள்ளலாம். ஸோ கும்பராசி நேயர்களுக்கு இந்த தை அமாவாசைக்கு பிறகு என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்த்தோம். அதே போல இந்த காலகட்டத்தில் கும்பராசி நேயர்கள் எந்த தெய்வத்தை வழிபடணும் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். நீங்க வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தி மற்றும் விநாயகரை இந்த காலகட்டத்தில் வழிபாடு செய்யலாம். அதே போல இந்த தை அமாவாசைக்கு பிறகு கும்பராசி நேயர்கள் என்ன மாதிரி பரிகாரங்களை செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விநாயகர்கள் வெள்ளிக்கிழமைகளில் தேங்காய் எண்ணெயில் தீபம் ஏற்றி வழிபடலாம். அதே போல அருகம்புல்லால் விநாயகர் பெருமானுக்கு அர்ச்சனை செய்து வருவது உங்களுக்கு நல்லதுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமைகளில் தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் மலரை கொண்டு அர்ச்சித்து வழிபடுவது உங்களுக்கு பல வகையில நன்மை தரும் அப்படின்னு சொல்லலாம். முடிந்த அளவுக்கு கும்பராசினியர்கள் இந்த மாதிரி பரிகாரங்களை செஞ்சீங்கன்னா உங்க மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் இதனால தீரலாம். அதே போல உங்க மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கு இதனால ஒரு தீர்வு கூட கிடைக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல கும்பம் ராசி நேயர்களுக்கு இந்த தை அமாவாசைக்கு பிறகு என்னென்ன மாற்றங்கள் நடந்திருக்கு, இதனால கும்பராசி நேயர்கள் என்ன மாதிரி விஷயங்களை எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையா பார்த்து தெரிந்திருப்பீங்க.
கண்டிப்பா கும்பராசினியர்கள் இந்த வீடியோல சொல்லியிருக்க பலனுக்கு ஏற்றவாறு நீங்க நடந்து கொள்ளலாம். இந்த வீடியோவை நீங்க பார்த்து பயன் அடைந்த மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காம ப்ரெஸ் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டுமே நம்ம சேனல்ல போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்க உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஸோ கும்பராசி நேயர்கள் நம்ம சேனல்ல போடக்கூடிய வீடியோஸை பார்க்கும் பொழுது மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காம ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.